ஒரு heart attack வந்தாவே முக்கியமானது வந்து இசிஜி, எக்கோ, ஒரு பிளட் டெஸ்ட், ட்ராப்னின் இந்த மாதிரி எல்லாம் பார்க்குறது. அதில் வந்து சிவியாரிட்டி ஆஃப் heart attack தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதோட ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன். ஸோ ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனில் பார்த்தா ஆஞ்சியோகிராம் பண்ணணும். அப்போ தான் அந்த ரத்த குழாயில் அடப்பு எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, என்ன பர்சன்டேஜ்னு தெரிஞ்சிடும். ஸோ அது தெரிஞ்ச பிறகு, ஸோ சப்போஸ் வெறும் ஒரே ஒரு ரத்த குழாயிலும் இருக்கிறது, அப்போ வந்து அது ஸ்டென்ட் வச்சுட்டு பெலூன் பண்ணி கூட சரி பண்ணிக்கலாம். சப்போஸ் அந்த ரத்த குழாயில அடப்பு வெறும் ரத்தம் கட்டி தான் இருக்கிறது, கொழுப்பு கட்டியே இல்லை, ஆனால் ஆஞ்சியோகிராமில் தெரிஞ்சதுன்னா அப்போ அதுக்கு மருந்தே போதும், எந்த ப்ரொசீஜரும் தேவையில்லை. இருக்கிற எல்லா ரத்த குழாயிலும் ரொம்ப டிசீஸ் இருக்கிறது, அதில் பேஷண்ட்டு டயபெட்டிக் இருக்காங்க, நிறைய ஸ்டென்ட் வச்சா நல்லது கிடையாது, இல்லை லெஃப்ட் மெயின்னு சொல்லிடும், அதில் நோய் வந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஆளுக்கு எல்லாத்துக்கும் பைபாஸ் வந்து first choice of recommendation. Not like எல்லா heart attack பேஷண்ட்டுக்கு பைபாஸ் ட்ரீட்மெண்ட் கிடையாது. இதில் நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்கிறது. அந்த அடப்பு எந்த மாதிரி இருக்கிறது, அதோட நேச்சர் ஆஃப் பிளாக் பார்த்துட்டு, பேஷண்ட் ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு தான் டிசைட் பண்ணிடும்.